அப்பொழுதுதான் சர்வதேச அரசியலில் உங்களுடைய கோரிக்கை வெளிவரும். அதே போல இந்த தாய் நிலத்தினுடைய அரசியல் அதிகாரம் ஒரே ஒரு ஆளின் கீழ் திரள வேண்டும். அதுவும் தமிழ் தேசிய அரசியலின் கையில் திரளால் ஒழிய நீங்க இங்க வாய்ப்பே இல்லை இந்த இனப்படுகொலைக்கான நீதிகள் கோர. உலகத்தை திரும்பி பார்க்கலாம். ஆண்டன் பாலசிங்கம் அவர்கள் சுதந்திர வேட்கை என்ற நூலில் மிக இறுதியாக ஒரே ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். உலகமே ஒன்று கூடி தனித்தமிழீழ சோசலிச குடியரசை மலர வைக்க வேண்டும் என்று நினைத்தாலும் பூகோள அரசியலின்படி இந்தியா என்கின்ற ஒரு தேசம் அந்த ஈழம் என்கின்ற மீது பார்வைப்படாமல் இங்கு அது மலர்வது சாத்தியமில்லை என்று சொன்னார்கள். அதே போல இந்தியாவை திரும்பி பார்க்க வைக்க வேண்டும் என்றால் இந்த காங்கிரசுக்கு அன்னைக்கு நாற்பது பாராளுமன்ற தொகுதியை கொடுத்து இனப்படுகொலை செய்த கருணாநிதியினுடைய கையில் இருந்த அதிகாரம் எங்கள் அண்ணன் seeman கையில் இருந்திருந்தா இந்தியா ஓடி வந்து ஈழத்தை அமைச்சு கொடுத்திருக்கோம். அதை நோக்கி தான் நம்ம நகரணும். ஒரே ஒரு கருத்தை மட்டும் பதிவு பண்றேன். வெகு சமீபத்துல ஒரு புலம்பெயர்ந்த போராளிகளோடு உரையாடு கொண்டிருக்கும் பொழுது மிக நீண்டமான புற உரையாடல், தலைவர் குறித்த உரையாடல் எல்லாத்தையும் பேசிட்டு கடைசியாக அவர் அழுகின்ற குரலில் ஒன்னே ஒண்ணு சொன்னாரு, நாங்கள் தலைவர் இல்லாத அனாதையாக்கப்பட்டுட்டோம்னா அப்படின்னு சொல்லிட்டு அதோடு நின்றுவிடவில்லை. அதுல எல்லாம் தாண்டி எங்களுக்கு மகிழ்ச்சியை தெரிவது எங்கள் தலைவர் காட்டிய தம்பியாக இருக்கின்ற எங்கள் அண்ணன் seeman அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு ஈழத்துல செத்து போனாங்க உயிரை கொடுத்து. இந்த அரசியல் களத்துல தமிழ் தேசிய அரசு அரசியலினுடைய வளர்ச்சிக்காக உயிரை தாண்டி எதை வேண்டுமானாலும் கொடுத்து நாம் அரசியல் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதை பதிவு செய்து தந்த வாய்ப்புக்கு நன்றி கோரி நடந்த இனப்படுகொலைக்கு கண்டனத்தை பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக தொழிற்சங்க பேரவையின் மாநில தலைவர் அன்பு தென்னரசன் அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட அத்துணை தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். இந்த செம்மணி படுகொலை என்பது தம்பி செந்தில்நாதன் சேகுவாரா சொன்னது போல ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலான தொடர் படுகொலை இது. இந்த செம்மணி படுகொலை முதலில் வெளிச்சத்திற்கு வந்தது, வெளியில் தெரிந்தது அருமை தங்கை கிருஷாந்தியுடைய படுகொலையில் தான் இது உலகத்திற்கு தெரிய வந்தது. ஒரு பனிரெண்டாம் வகுப்பு படிக்கின்ற ஒரு குழந்தை ஒரு எதிர்கால கனவோடு அவள் பள்ளிக்கு செல்கிறாள். பள்ளிக்கு சென்று தேர்வு எழுதிவிட்டு தன் எதிர்கால வாழ்க்கையை நினைத்துக் கொண்டு அவள் யாழ்ப்பாணம் நோக்கி வருகிறாள். அவளோடு படித்த பிள்ளைகள் எல்லாம் வீடு வந்து சேர்ந்து விட்டன. கிருஷாந்தியை காணவில்லை.
தாயார் பரிதவிக்கிறார். எங்கே கிருஷாந்தி என்று கேட்கிறார். ஆமி அலுவலகத்தில் பார்த்தோம் என்று அந்த குழந்தைகள் சொல்கிறது. அந்த தாய் பதறி விடுகிறார். என் மகள் கிருஷாந்தி, ஆயிரம் கனவுகளோடு வந்த அந்த குழந்தை ஆமியுடைய அந்த முகாமிலே தடுத்து நிறுத்தப்பட்டாள் என்ற உடனே பரிதவித்த அந்த தாய் பக்கத்தில் உள்ள தம்பி, ஒரு வீட்டில் உள்ள தம்பியை துணைக்கு அழைக்கிறாள். ஒரு அந்த அந்த சிங்கள முகாம்களுக்கு பெண்கள் தனியாக போக முடியாது. பக்கத்து வீட்டில் இருந்த அந்த இளைஞன், அன்றைக்கு அவர்களுக்கு இருந்த போக்குவரத்து சாதனம் ஒன்றே ஒன்றுதான், துவிசக்கர வாகனம், இருசக்கர வாகனம், சைக்கிள் என்று சொல்வார்கள். அந்த மிதிவண்டியை எடுத்துக்கொண்டு அந்த கிருஷாந்தியின் தாயாரை அமர வைத்துக் கொண்டு அந்த இளைஞன் செல்கிறான், அந்த முகாமிற்கு செல்கிறான். சென்றது மட்டும்தான் தெரியும். ஆனால் மறுநாள் பார்க்கின்ற போது அந்த இளைஞனும் அந்த சைக்கிளும் அந்த ஒரு பக்கத்தில் உள்ள ஒரு நீர்நிலையிலே கடந்தது. கிருஷாந்தியும் காணவில்லை, அவரை காப்பாற்ற போன தாயும் காணவில்லை. இதுதான் அந்த நிலைமை, அந்த ஈழத்தில் நடந்த நிலைமை. ஒவ்வொரு நாளும் தமிழன் என்ற ஒரே காரணத்திற்காக, தமிழச்சி என்ற ஒரே காரணத்திற்காக கேட்டு கேள்வி இல்லாமல் கொல்லப்பட்டார்கள் என் இன மக்கள். நாதியற்று போனோம். இந்த உலகத்தில் நீண்ட நிறைய நாட்களாக ஒரு இனம் துன்பப்பட்டு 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 வருகின்றது என்றால் அது தமிழ் தேசிய இனம் மட்டும்தான் என்று சொல்லலாம். அது மொரீசியஸில் அடிபட்டது, அது பிஜி தீவுகளில் அடிபட்டது, அது தென்னாப்பிரிக்காவில் அடிபட்டது, அது மலையகத்தில் அடிபட்டது, மலேசியாவில் அடிபட்டது, எல்லா இடங்களிலும் அடிபட்டது. அந்த இனத்தை காப்பதற்கு இன்று வரையில் ஒரு நாதி இல்லை. ஆயிரம் ஆயிரம் ஈழத்தின் பக்கம் நிற்கவில்லை, இந்தியா சிங்களத்தின் பக்கம் நிற்கிறது. ஆகவே உலக நாடுகள் சிங்களத்தின் பக்கம் நிற்கிறது. யார் இந்தியாவை பணிய வைப்பது? யார் பணிய வைப்பது? இப்போது ஆண்டு கொண்டிருப்பவர்களா, முன்னாள் ஆண்டவர்களா, இருப்பவர்களா? முதல் நாள் மூவாயிரம் கோடி என்று சொல்கிறார், மறுநாள் அது ஆயிரம் கோடியாக மாறுகிறது. அதுவும் இல்லை என்று போய் நேராக மோடியை பார்க்கிறார், அமித்ஷாவை பார்க்கிறார். முடிந்து விட்டது, எல்லாம் முடிந்து விட்டது. இவன் நம் தமிழர்களை காப்பாற்றுவானா? அவன் ஈழத் தமிழர்களை காப்பாற்றுவானா? ஒரே வாய்ப்பு இருக்கிறது தமிழர்களே, ஒரே ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்திய அரசாங்கத்தை பணிய வைக்க வேண்டும் என்றால் ஊழலற்ற, லஞ்ச லாவண்யமற்ற ஒரு நேர்மையான தமிழ் மகன் இந்த தமிழ் மண்ணிலே ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அது வந்தால் மட்டும்தான் ஈழத் தமிழர்களுக்கு விடிவு கிடைக்குமே தவிர நாம் பேசிக்கொண்டிருக்கலாம்.
ஈழத்தமிழர்கள் ஒரு பக்கம் போராடலாம், தமிழ்நாட்டு தமிழர்கள் ஒரு பக்கம் போராடலாம். ஆனால் தீர்வு தீர்வு ஒற்றை தமிழ் மகன், தமிழாய்ந்த தமிழ் மகன் இங்க தமிழ்நாட்டை ஆளுகின்ற போதுதான் அது சாத்தியப்படும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? தமிழர்களாகி நாம், நான் உங்களை குற்றம் சாட்டினேன். இந்த ஈழ சிக்கலுக்கு காரணம், தலைவரை காப்பாற்ற முடியாமல் போனதற்கு காரணம் நீங்கள் தான், நாம் தான் என்று சொன்னேன். இதுல மாற்று கருத்தில்லை. இப்பொழுதும் தவறி போகவில்லை. ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை தமிழர்களுக்கும், இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வராத ஆங்காங்கே இருக்கின்ற தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற நாம் தமிழர் தம்பிமார்களுக்கும் ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த வாய்ப்பு, அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி அண்ணன் செந்தமிழ் சீமானை ஆட்சி கட்டிலில் அமர்த்தினால் மட்டும்தான் இதற்கு தீர்வு. எனக்கு தெரியும், இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு அனைத்து கட்சி கூட்டம், அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் நானும் கலந்துகிட்டேன். அப்போ இருந்த ஒரு அமைப்பின் சார்பாக நானும் கலந்துகிட்டேன். நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பதவி விலக வேண்டும் என்று தீர்மானம் போட்டாங்க. நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பதவி விலக வேண்டும் என்ற தீர்மானம் போட்ட உடனே முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த அந்த மேற்கு வங்கத்தை சார்ந்த அந்த ஜனாதிபதி அப்பொழுது அவன் வெளிவிவகாரத்துறை அமைச்சராக இருந்தான். அவன் பேர் மறந்து விட்டது. வரும். அவன் ஒரு கோப்பை எடுத்துக்கொண்டு அந்த கருணாநிதியை பார்த்தான். நீங்கள் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினரும் ராஜினாமா செய்து விடுவோம் என்று சொல்கிறீர்கள். உங்கள் அமைச்சர்கள் செய்த ஊழல் பட்டியல் கோப்பு இது, இதை நாங்கள் வெளியிடமா என்று கேட்டார். மௌனித்து போனார்கள். ஒரே ஒரு எம்பி ராஜினாமா கடிதம் முத முத கொடுத்தா. ஒரு எம்பி ராஜினாமா கடிதம் கொடுக்கணும்னா ஒண்ணு ஜனாதிபதி கிட்ட கொடுக்கணும், இல்ல பிரதமர் கிட்ட கொடுக்கணும். ஆனால் அவர் போய் கட்சி தலைவர் கருணாநிதி கிட்ட கொடுத்தாங்க. அவ்வளவுதான் நடந்தது. எல்லாரும் கடைசி வரையில் இன்றைக்கு சொல்கின்ற ஈழம் பற்றி பேசுகின்ற அத்தனை பேரும் ஐந்து வருடங்கள் முழுதாக தங்கள் பதவியை அனுபவித்து விட்டதால் இங்கே இறங்கினார்கள். ஆகவே தமிழர்களே, நாம் தமிழ் தம்பிமார்களே, ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த வாய்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை ஆட்சி கட்டிலில் அமர்த்தினால் மட்டும்தான் இந்த ஈழ மக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் விடிவு கிடைக்கும் என்பதை உறுதியாக நம்பி களமாடுங்கள். வெல்வோம் நாம் தமிழர்.
அடுத்ததாக மருத்துவ பாசறையின் மாநில பொறுப்பாளர் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள்.
உலகத்தீரே கேளுங்கள், உலகத்தீரே கேளுங்கள். உங்கள் நாடுகளிலெல்லாம் ஒரு அகழ்வாராய்ச்சிக்காக அகழ்வாய்வு குழிகள் தோண்டினால் அந்த குழியில் என்ன கிடைக்கும்? உங்கள் வீரம் செறிந்த வரலாறும் உங்களுடைய முன்னோர்களின் வாழ்வும் அல்லது பொன்னும் பொருளும் பழைய மிருகங்களும் அல்லது கற்கால மனிதர்களின் நாகரிகம் எப்படி வளர்ந்தது என்றதும் இதெல்லாம் தானே தெரியும். எங்கள் தாய் நிலமான ஈழத்தில் மட்டும் ஏன் தோண்ட தோண்ட பிணங்களாக கிடைக்கின்றன? யாராவது ஒருவராவது கேள்வி கேட்கிறீர்களா? உலகத்திலே உங்கள் காதுகளை திறந்து கேளுங்கள், நன்றாக பாருங்கள், உங்கள் கண்களை திறந்து பாருங்கள். இங்கே சரியா உங்கள் கண்களுக்கு தெரியவில்லையா? உலகத்திலே பேசுங்கள், உங்கள் வாயை திறந்து பேசுங்கள். இங்கே செத்து கிடப்பது தமிழன் என்பதால் மௌனித்து கிடக்காமல் உங்கள் வாயை திறங்கள், சக மனிதனாகவாது வாருங்கள், உங்கள் வாயை திறந்து பேசுங்கள். உலகத்திலே இதற்குண்டான ஒரு நியாயத்தை பெற்றுக் கொடுங்கள். அதுதான் எங்கள் கோரிக்கை. காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், அதுவும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களாக எங்கள் மக்கள் காணாமல் போய் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தேடி தேடி அலையும் எங்கள் உறவுகளின் கண்களும் அவர்களுடைய எண்ணங்களும் மீண்டும் மீண்டும் அழுது கொண்டிருக்கின்றன. இந்த எல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்றால் இங்கே தமிழகத்தில் நல்ண்டு இதை மாற்றி அமைக்கும் நிலைமை நிலைமைக்கு வந்தால் மட்டும்தான் இதை சரி செய்ய முடியும். இதை கருத்தும் இதை கருத்து கொண்டு செயல்படுவீர்கள் என்று தாய் தமிழ் உறவுகள் அத்தனை பேருக்கும் கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் இடும்பவனம் கார்த்திக்.
வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்று ஒரு பக்கம் ஆராய்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. கீழடி அகழ்வாராய்ச்சி ஒரு பக்கம் பெருமை, அதே சமயம் ஈழ நிலத்தில் செம்மணியில் எடுக்கப்படக்கூடிய அந்த மண்டை ஓடுகள் நம் இனம் எப்படி திட்டமிட்டு அழித்தொழிப்புக்கு ஆளாக்கப்பட்டது என்பதை சொல்கிறது. நாம் கண்முன்னே ரெண்டு லட்சம் தமிழர்களை பறிகொடுத்து விட்டோம். முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக செம்மணியிலே அன்றைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட அக்கா கிருசாந்தி, அவங்களோட உறவுக்காரங்க, தாய் எல்லாரையும் அடித்து கொண்டு புதைச்சது. கேடு என்று உலகத்தை நேசித்து நின்னோம், உலகத்தை உறவுன்னு கொண்டாடினோம். ஆனால் உலக நாடுகள் முற்றுமுழுதாக தமிழர்களை கைவிட்டு விட்டது. இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிரி, சீனாவும் அமெரிக்காவும் முரண்படுது. ஆனால் அப்படி முரண்பட்ட நாடுகள் எல்லாம் நாம் இனப்படுகொலை வேடிக்கை பார்த்தது, மௌனமாக ரசித்தது, நாம் இனத்துக்கு அநீதி விளைவித்தது. அதன் விளைவாக இன்றைக்கு அழித்தொழிக்கப்பட்டு அகதியாக கூலியாக மாறி நிற்கிறோம். ஆயிரம் ஆண்டுக்கு முன்பாக நம் பாட்டன் ராஜேந்திர சோழனும் ராஜராஜ சோழனும் எந்த நிலத்திலே அரசாக கால் பதித்தானோ அதே நிலத்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிற்பகலில் நாம் அகதியாக அடிமையாக கால் பதிக்கிறோம். இந்த செம்மணி படுகொலை பேச வேண்டியது யார்?
முதல்ல தமிழ்நாட்டை ஆளக்கூடிய அரசு அரசு பேசிருக்கணும், கண்டிச்சிருக்கணும். ஆனா வாய் திறக்கல. இந்தியாவை ஆளக்கூடிய நரேந்திர மோடி அரசு பேசிருக்கணும், கண்டிச்சிருக்கணும், வாய் திறக்கல. இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகளை கொண்டதற்காக பாகிஸ்தான் மீது போர் தொடுப்போம், பாகிஸ்தான் ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, பாகிஸ்தான் விளையாட்டு போட்டி கூட இல்லை என்று கண்டித்த நரேந்திர மோடி லட்சக்கணக்கான மக்களை என் தாய் தமிழ் சொந்தங்களை கொண்டுக்காடா அந்த இலங்கையோடு ஏன் ஓடு என்ற கேள்விக்கு பதிலுண்டா? இதே தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பத்து பதினொன்று காலகட்டத்தில் தமிழக சட்டமன்ற தீர்மானம் போடப்பட்டிருக்கு. இலங்கை போர்க்குற்றம் செய்த நாடு, இலங்கையோடு ஒட்டும் கூடாது உறவும் கூடாது, போர்க்குற்ற நாடு என்று பன்னாட்டு விசாரணை செய்யப்பட வேண்டும், பொருளாதார தடை விதிக்கப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு சட்டமன்ற தீர்மானம் போடப்பட்டிருக்கு. அந்த தீர்மானத்துக்கு மத்திய அந்த காங்கிரஸ் ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா அளிச்ச மதிப்பு எதுவும் இல்லை. நாம் நீதி கேட்டு நிற்கிறோம் பன்னாட்டு அரங்குல. இந்தியாவில் ஆளக்கூடிய அரசு கிட்ட, தமிழ்நாட்டை ஆளக்கூடிய அரசு கிட்ட கோரிக்கை வச்சு நிற்கிறோம். ஆனா தமிழர்கள் நமக்கு நம்மை விட்டால் வேறு நாதி இல்லை. அடித்தால் கேட்க நாதியற்ற அனாதையாக மாறி போகணும். நம் இனச்சாவு எவருக்கும் அடிக்கவில்லை. தமிழன் எழுந்தால் ஒழிய, தமிழன் கிளந்தால் ஒழிய நமக்கான தீர்வு கிடைக்கப்படுவதில்லை. அடுத்த கட்ட ஈழப்போர் எப்போது வெடிக்கும், எப்படி அது தொடங்கும் என்றால் தமிழ்நாட்டிலும் தான் தொடங்கணும். அறம் தோற்றால் மரம் பிறக்கும், மரம் தோற்றால் மீண்டும் அறமே தழைக்கும். இது நியதி. தந்தை செல்வ அறப்போராட்டம் மௌனிக்கப்படுது, வீழ்த்தப்படுது. தலைவர் பிரபாகரன் ஆயுத போராட்டம் அதுவும் மௌனிக்கப்பட்டு விட்டது. இந்த முறை மீண்டும் அறப்போராட்டம், அரசியல் போராட்டம், அது தமிழகத்தில் இல்ல, தமிழ்நாட்டிலிருந்து. ஈழம்ன்ற நாட்டுக்கான அந்த கதவு, கதவை திறப்பதற்கான சாவி ஒவ்வொரு தமிழன் கரங்கள் இருக்கு. நீ திடமா தீர்க்கமா நம்பு. நான் வாழ காலத்துல, நான் கண்ணை மூடுவதற்குள்ள, நான் சாவதற்குள்ள தமிழ் நாட்டை பார்ப்பேங்கிற நம்பிக்கையோட நாம் இருக்கணும். யூதர்கள் கொந்தளிக்கப்படுறாங்க, கொத்து கொத்தாக நாம் இனம் போலவே கொந்தளிக்கப்படுறாங்க ஹிட்லரோட நாஜி படையால. உலகம் முழுக்க அகதிகளாக போனாங்க, கண்ணீர் வடிச்சாங்க. அந்த யூதன் எல்லாம் சபதம் எடுத்தான், நமக்கான நாட்டை சந்திப்போம், நமக்கான நாட்டை படைப்போம்னு. எந்த நூற்றாண்டுல யூதன் வீழ்த்தப்பட்டானோ அதே நூற்றாண்டுல தனக்கான நாட்டை படைச்சான். அது ஆக்கிரமிப்பு, அபகரிப்பு, அது வேற. ஆனா தனக்கான நாட்டை படைச்சிட்டான். வீழ்ந்த யூதன் எழுந்துட்டான். அதே வேற வீழ்ந்த தமிழன் எழணும். நம்மை விட்டா பேச நாதி இல்லை, எவனும் பேச மாட்டான். ஈழத்தை மறந்து போ, கடந்து போ, எவ்வளவு காலம் பேசுவீங்க, எத்தனை காலம் பேசுவீங்க? அதை விட்டுட்டு தமிழ்நாட்டு அரசுல பேசுங்கம்மா. ரெண்டு லட்சம் மக்களுக்கான சாவுக்கான நீதி கிடைக்கல. திரும்பி பார்க்கிறோம் ஈழத்தை. ராஜபக்சே, மஹிந்தா ராஜபக்சே, கோத்தபய ராஜபக்சே எவனும் சாகல.
அந்த ஈழம் நிலம் முழுமைக்கும் சிங்களம் கட்டுப்பாட்டில் இருக்குது. பௌத்த விகாரம் நிறுவப்படுது, தமிழர் நிலங்கள் பறிக்கப்படுது. அதே நிலை மீண்டும் தொடருது. இரண்டாம் தர மூன்றாம் தர குடிமக்களாக தமிழர்கள் நடத்தப்படுறாங்க. மறுபடியும் அதே நிலைமை தான். நாம் எழணும். அண்ணன் சூசை கடைசியா சொல்லிட்டு போனது வந்து ஒரு வாக்கியம் இல்ல. சீமாட்ட சொல்லுங்க, சீமாட்ட சொல்லுங்க, சீமான நம்பிதான் விட்டு போறேன்னு சொல்லுங்கிறது ஒரு வார்த்தை இல்ல, பேர் பிரகடனம். நம்மை நம்பி நம் கரங்கள்ல ஒப்படைச்சு போயிருக்காங்க. வெறி கொண்டு நிக்கணும், வன்மம் கொண்டு நிக்கணும். நாம் வெல்லணும். நாம் வெல்லாதவரை விடக்கூடாது. நமக்கான நீதியை நாம் கெஞ்சி கேட்டு பெற முடியாது. நாம அடிச்சு உதச்சுதான் வாங்குறது நிலை வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு நாம் அதிகாரத்தை நோக்கி நகரணும். அது மட்டும்தான் வாய்ப்பு. உலகம் முழுக்க வாழக்கூடிய தமிழர்களுக்கான கடைசி நிலம் இந்த தமிழ்நாடு, தமிழர்களின் வரலாற்று தமிழிடம். இந்த தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை பிடித்து இந்த நிலத்தை நாம் ஆளுகை செய்யாது எந்த கொடுமைக்கும் விடிவும் நீதியும் கிடைக்க போறதில்லை. நாம் துணிந்து போராடுவோம், முன்பை விட வெறி கொண்டு போராடுவோம். நாம் கண்முன்னே நம் அக்கா இசைப்பிரியாவை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கினார்கள், கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கினார்கள். அவரை நிர்வாணப்படுத்தி உலகத்தின் கண்முன்னால் கிடக்கிறார்கள். நமது அக்கா தங்கச்சின் நிர்வாணத்தை பார்த்த பிறகு நாம் செத்தார் என்ன, வாழ்ந்தார் என்ன? நாம் கண் முன்னே நம் தம்பி பாலச்சந்திரனை சுட்டு கொன்னான் பச்சிளம் பாலகனை. அது இங்கே ஊடகவியலாளருக்காக துடிக்கிற மாந்திரை அமைப்புகள் அக்கா இசைப்பிரியா ஒரு செய்தி வாசிப்பாளர், ஒரு ஊடகத்தை ஊடகத்தில் பணிபுரிந்த ஒரு பணியாளர். ஆனா யாரும் துடிக்கல, யாரும் கொந்தளிக்கல. உலகம் கடந்து போனது, உலகம் மறந்து போனது. யார் வேணாலும் மறக்கலாம், யார் வேணாலும் மன்னிக்கலாம், கடந்து போகலாம். தமிழர்கள் நாம் வெறி கொண்டு நிற்கணும். வெறி கொண்டு இந்த நிலத்தை பிடித்து இழந்த தாய்நிலத்தை தமிழ் நிலத்தை பெறுகிற வரை வைத்து நாம் சூளுரைப்போம். உறுதியாக நமக்கான நாட்டை படைப்போம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாநில.
காவல்துறை அதிகாரிகள் அப்பாவிகள் போல கேட்டார்கள். அவர்களுக்கு நான் சொன்னேன், எங்க அண்ணன் பேசுகின்ற ஒவ்வொரு மேடை பேச்சும் உலகம் முழுவதும் எடுத்து செல்லப்படுது அப்படின்னு வந்து அவங்களுக்கு சொன்னேன். இன்னைக்கு இந்த செம்மணி மனித புதகுழி என்பது, இதுல பாருங்க, ஒரு பொண்ணு, ஒரு குழந்தை, குழந்தையை வந்து நெஞ்சோட அணைச்சுக்கிட்டு ஒரு குழந்தை, ஒரு பெண் படுத்திருக்கிறார். ஒரு எலும்பு கூடு கிடைச்சிருக்கு. அந்த பெண் இறந்திருந்தால் அவ செத்து போயிருந்தா அப்படி ஒரு குழந்தைய அணைச்சுக்கிட்டு புதகுழியில இருந்திருக்க முடியுமா சொல்லுங்க? கால்களை பிடித்து வீசி, கைகளை பிடித்து வீசி, புதைகுழியிலே போட்டு மண்ணை போட்டு மூடின சிங்கள இனவெறி வேட்டை வெறிநாய்கள் இப்படியா கொண்டு போய் தாயோட நெஞ்சில கொண்டு போய் குழந்தைய வச்சு அவளுடைய கைகள் ரெண்டையும் இருக்க வச்சுக்கன்னு சொல்லி வச்சா புதைச்சிருப்பான். நல்லா யோசிச்சு பாருங்க. நினைக்கின்ற போது நெஞ்சில அப்படியே திராவகத்தை கொட்டுனது மாதிரி வலியா இருக்கு, வேதனையா இருக்கு. உயிரோடு என் தாய் இருந்திருக்கிறார், என் தங்கை இருந்திருக்கிறார், அவள் தன்னுடைய பிள்ளையை வாரி அணைத்திருக்கிறார், அவளை காப்பாற்ற முடியவில்லை. உயிரோடு இருந்த பெண்ணை உயிரோடு வச்சு புதைச்சிருக்கிறான். அதுதான் அங்கு நடந்திருக்கிறது பாருங்க. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இருந்து எழுபத்தி ஒன்பது வரைக்கும் கம்போடியாவை தோண்டி அந்த முப்பது லட்சம் மக்கள் எலும்பு கூடுகள் அவனுக்கு தண்டனை பெற்றுக் கொடுத்தது. அந்த ஹம்ரோக் என்கிற அந்த கட்சியினுடைய அந்த போர், அந்த மக்களை கொன்று குவித்த அத்தனை பேருக்கும் சர்வதேச நீதிமன்றம் தண்டனை வாங்கி கொடுத்தது. அதே மாதிரிதான் ரொவாண்டா, ஹோட்டல் ரொவாண்டான்னு ஒரு படம் வந்தது. அங்க ஹிட்டு என்கிற ஒரு இனம், துஷி என்கிற இனத்தை கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் பீப்புள, கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேரை நூறு நாள்ல கொண்டு ஒழிச்சான். நூறே நாலு பத்து லட்சம் பேரை கொன்று ஒழிச்சான். ஆனால் அந்த டிஷு மக்கள் விடல, உரிமை கேட்டு போராடினார்கள். தங்கள் இனம் அழிக்கப்பட்டதுக்கு நியாயம் வேணும் என்று சர்வதேச மன்றத்தில் நின்று நிறைய உயர்ந்தவர்கள், நிறைய நாட்டினுடைய தலைவர்கள், சார்லஸ் டைலர் நாட்டின் அதிபர் ஐம்பது வருஷம் சர்வ